அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். இன்று மிக முக்கியமான காணொளியோடு வந்திருக்கிறோம். அதாவது தற்போது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதம் என்றாலே மழைக்கான காலம். விவசாயிகள் பெரும் பாதிப்புக்குள்ளாகும் சந்தர்ப்பங்களும் இடம்பெறும். கடந்த காலங்களில் இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் அதிகளவான மழை வீழ்ச்சி இலங்கையில் பதிவாகி தாளமுக்கங்கள் தோன்றி புயலாக மாறி பல்வேறு இடப்பெயர்வுகள், அசௌகரியங்கள், வான்கதவுகள் திறக்கப்பட்ட சம்பவங்கள், மக்கள் குடியிருப்புகளுக்குள் நீர் புகுந்து மக்கள் வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்த சம்பவங்களும் பதிவாகி இருந்தன. அப்படி ஒரு சூழ்நிலைதான் இந்த வருடமும் இடம்பெறுவதற்கான அதிக வாய்ப்பு இருப்பதாக ஊகிக்கப்படுகிறது. புவியியல் துறை மூத்த விரிவுரையாளர் நாகமூர்த்தி பிரதீபராஜா வானிலை தொடர்பான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். கடந்த காலத்தில் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை விரிவுரையாளர் கௌரவ நாகமூர்த்தி பிரதீபராஜா அவர்களுடைய உடனுக்குடனான வானிலை தொடர்பான தகவல் ஊடகங்களுக்கும் மக்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. ஏனென்று சொன்னால் குறிப்பாக உடனுக்குடன் இந்த வானிலை தொடர்பான தகவல்களை வழங்கி விவசாயிகள், கடற்றொழிலாளர்கள், ஏனைய செயற்பாடுகளில் ஈடுபடும் பொதுமக்களை எச்சரித்ததுடன் அவர்கள் அவர்களுடைய பணிகளை காத்த ஒரு சிறப்பான விடயத்தை பல காலங்களாக யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய மூத்த புவியியல் துறை விரிவுரையாளர் கௌரவ நாகமூர்த்தி பிரதீபராஜா அவர்கள் மேற்கொண்டு வருகிறார். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்கள் என்று சொன்னால் நாகமூர்த்தி பிரதீபராஜா அவர்களுடைய சமூக வலைதள பக்கங்கள் அதிகளவானவர்கள் பின்தொடர்வார்கள். ஏனென்று சொன்னால் அவர்தான் வானிலை தொடர்பான தகவல்களை துல்லியமாகவும் மிகவும் நேர்த்தியாகவும் உடனுக்குடனும் எந்தவித சிரமமுமின்றி மக்கள் வழங்குகின்ற, மக்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு கூட அவர்கள் சமூக வலைதளங்களில் பதிலளிப்பார். அவ்வாறான ஒரு நபர் தற்போதும் இந்த அக்டோபர் மாதத்தில் சில அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். மழைக்கான காலம் தொடங்கி இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். அவர் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவு தொடர்பாக இந்த காணொலியில் விரிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது வடகிழ் பருவக்காற்றின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான முதற் சுற்று மழை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி தாளமுக்கத்தோடு ஆரம்பமாகும் என யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய மூத்த புவியியல் துறை விரிவுரையாளர் நாகமூர்த்தி பிரதீபராயா தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் தன்னுடைய சமூக வலைதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பதிவில் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் தாளமுக்கம் ஒன்று உருவாகும். இத்தோடு வடகிழ் பருவக்காற்று உடைவு ஏற்படும் எனவும் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் வடகிழ் பருவக்காற்றின் முதலாவது சுற்று மழை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி தொடங்கும். ஆயினும் இடத்திற்கு இடம் இது வேறுபடும் எனவும் தெரிவித்திருக்கிறார். எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி ஆரம்பிக்கும் முதற் சுற்று மழை முப்பதாம் திகதி வரை தொடரும் வாய்ப்பிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இவ்வாண்டு வடகிழ் பருவக்காற்று காலத்தில் வங்காள விரிகுடாவில் தோன்றும் தாளமுக்கங்கள் பெரும்பாலும் இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கரையோரங்களிலேயே கரையை கடக்கும் வாய்ப்பு இருக்கிறது. கடந்த காலத்தை நீங்கள் பார்த்து கொண்டால் தெரியும், கடந்த காலத்தில் வங்காள விரிகுடா பகுதியில் உருவாக்கிய பல தாளமுகங்கள் அங்கே உருவாகி இந்தியாவு இந்தியா போன்ற ஏனைய நாடுகளின் கரையூடாகத்தான் கரையை கடந்து செல்லும். ஆனால் இவர் குறிப்பிடுவது போன்று தற்போது இந்த ஆண்டு வங்காள விரிகுடாவில் உருவாகும் அதிகளவான தாளமுக்கங்கள் இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கரையோரங்களிலேயே கரையை கடக்கும் வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். ஆகவே கரையை கடந்து ஆகவே கரையை கடக்கும் இடம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களாக இருப்பதால் இந்த புயல் கரையை கடக்கும் போது பல்வேறுபட்ட அசௌகரியங்கள், பாதிப்புகள் ஏற்படும். காற்று அதிகமாக வீசும், அதிகளவான மழை மற்றும் சேதங்களை எதிர்பார்க்கலாம் நாங்கள். ஆகவே நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். அதே போன்று மேலும் பல விடயங்களை தெளிவுபடுத்தி இருக்கிறார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் மாகாண நிர்வாகங்கள், மாவட்ட நிர்வாகங்கள் போதுமான தயார்படுத்தல்கள், விழிப்புணர்வு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முன்கூட்டியே மேற்கொள்வது சிறந்தது. ஆகவே இந்த அனர்த்த முகாமை திட்ட நிறுவனங்கள், அதே போன்று கிராமங்களில் இருக்கும் அனர்த்தம் தொடர்பான பிரிவுகள் முற்கூட்டியே இந்த அசௌகரியங்களை தவிர்த்துக் கொள்வதற்காக முற்கூட்டியே பாதுகாப்பான நடவடிக்கைகளை மேற்கொள்வது உகந்தது என அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று காலபோக நெற்செய்கையில் ஈடுபடும் விவசாயிகள் இந்த மழை நிலைமைகளை கருத்தில் கொண்டு தமது பயிர்ச்செய்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது சிறந்தது என அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். எங்களுடைய நாட்டில் குறிப்பாக வடகிழக்கில் விவசாயிகள் இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதம் என்றாலே குறிப்பிட்ட அளவு மழை பெய்யுமாக இருந்தால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைவார்கள், அவர்கள் சந்தோஷம் அடைவார்கள். எந்தவித இழப்புமின்றி அவர்கள் வருமானம் பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் அளவுக்கு அதிகமான வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய மழை பெய்யுமாக இருந்தால் அவர்களுடைய நெற்பயிற்சிகள் அந்த வெள்ளப்பெருக்கினால் பாதிப்படையும், அழிவடையக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. எனவே விவசாயிகள் இது தொடர்பாகவும் கவனம் செலுத்துமாறும் அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அதே போன்று நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது, சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. வங்காள விரிகுடாவில் தாளமுக்கம் உருவாக இருக்கிறது. தற்போது ஒரு நாட்டில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலநடுக்கத்தால் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாகவும் இந்த செய்தியில் விரிவாக நாங்கள் பார்ப்போம். பிலிப்பைன்ஸில் ஏழு புள்ளி நான்கு ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதுடன் பிலிப்பைன்ஸில் சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருப்பதான செய்தி வெளியாகி இருக்கிறது. மிண்டனோ தீவின் மெனே நகர் அருகே கடலில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. அதே போன்று பிலிப்பைன்ஸ் நாட்டின் நேரப்படி இன்று காலை ஒன்பது நாற்பத்தி மூன்று மணிக்கு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் அப்பகுதியில் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் குலுங்கி இருக்கின்றன.
இதனால் அச்சமடைந்த மக்கள் அலறி அடித்துக் கொண்டு வீதிகளில் தஞ்சமடைந்திருக்கிறார்கள். ஏனையவர்கள் அந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட பகுதியை விட்டு விலகிச் சென்றிருப்பதான செய்தியும் இங்கே காணப்படுகிறது. நிலநடுக்கத்தை தொடர்ந்து அந்த பகுதிக்கு சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. பத்தடி வரை சுனாமி அலைகள் உருவாகக்கூடிய வாய்ப்பிருப்பதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று நிலநடுக்கத்தால் உயிரிழப்பு எதுவும் ஏற்பட்டதா என்ற தகவல் இதுவரை வெளியாகவில்லை. மீட்பு பணிகள் இடம்பெற்று வருவதாகவும் இந்த மீட்பு பணி முடிவுற்றதன் பின்னரே இது தொடர்பான மேலதிக தகவல்கள் வெளியிடப்படும் என பிலிப்பைன்ஸ் அரசு தெரிவித்திருக்கிறது. ஆகவே மேலதிக தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எங்களுடைய யூடியூப் வலையொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.